எல்லாருக்கும் ஹாப்பி சாபத். இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, செரான்னு ஒருத்தவங்களை பற்றி பார்க்க போகிறோம். அவங்க வந்து ஃபிஜி அப்படின்னு ஒரு தீவுலேருந்து அவங்க அவங்க அங்கேருந்து அவங்க இருக்காங்க. அவங்க வந்து ஃபுல்டன் அட்வென்ட் ஃபுல்டன் அட்வென்டிஸ்ட் யூனிவர்சிட்டி காலேஜில் அவங்க வந்து செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்டாக அவங்க வந்து படிக்கிறாங்க. ஆனால் அவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போயிட்டு இருந்துச்சு, ரொம்ப பிரச்சனையாக இருந்துச்சு. அவங்க வந்து சின்னதுலேருந்தே அவங்க வளர்ந்தது என்னன்னா ஒரு ஒரு ஒடிஞ்சி போன வாழ்க்கை, ஒரு புரோக்கன் அந்த மாதிரி அவங்க புரோக்கன்னஸில் இருந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ரொம்ப நான் தனியாகவே வாழணும் அந்த மாதிரி, அவங்க தானாகவே அவங்க ஓனில் சர்வைவ் பண்ணுற மாதிரி இருக்கும்னு ரொம்ப அவங்க கவலைப்பட்டாங்க. அப்படியே வளர வளர அவங்க ஸ்கூல் போனாங்க. ஹை ஸ்கூலில் வந்து அவங்க வந்து கெட்ட பழக்கத்துலலாம் போ போயிட்டாங்க. குடி பழக்கம், ஸ்மோக் பண்ணுறது, அந்த மாதிரி அவங்க அந்த மாதிரி அடிக்ஷன்ஸில் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஏன் அப்படி பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு ரொம்ப அந்த ஒரு ட்ரோமா அவங்களுக்கு வந்து அது சரியில்லை, அவங்க அப்படியெல்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, வேலை வேலைக்கு போக ஆரம்பித்தாங்க. வேலைக்கு போன பிறகு அங்கேயும் வந்து என்ன ஆச்சுன்னா, வேலை செய்கிறது, சம்பாதிக்கிறது, அதுக்கப்புறம் அவங்க செலவு பண்ணுறது, அப்படியே ஒவ்வொரு வாரமும் போயிடும். ஒரு சைக்கிள் மாதிரி, ஒரு லூப் மாதிரி அப்படியே போயிட்டே இருந்துச்சு. வேலை செய்வாங்க, சம்பாதிப்பாங்க, அப்புறம் அவங்க செலவு பண்ணுவாங்க. அந்த செலவு பண்ணுற விஷயமும் அவங்களுக்கு வந்து துக்கத்தை கொடுக்கும். அந்த மாதிரி விஷயத்தில் செலவு பண்ணாங்க காசு. ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, அவங்க வந்து குடிச்சிட்டு அவங்க போயிட்டுருந்தாங்க. வழியில் போயிட்டு இருக்கிறப்ப சில பேருங்க ராபர்ஸ் வந்தாங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாங்க. அது வந்து அவங்கள ரொம்ப வேதனை கொடுத்துச்சு. ஆனால் அதுக்கப்புறமா அவங்க வந்து மாறலை. அவங்க வந்து குடி அதெல்லாம் நிறுத்தலை, அந்த பிரச்சனை அப்படி வந்திருந்தாலும். அதுக்கப்புறம் கார் ஆக்சிடெண்ட்டு ஒன்று நடந்துச்சு அவங்களுக்கு. இந்த டைமில் தான் அவங்க வந்து ரொம்ப மாறணும்னு ஒரு ஆசை வந்துச்சு. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து கார் ஆக்சிடெண்ட்லேருந்து வந்து தப்பிச்சது ஒரு லக் இல்லை, அது வந்து ஆண்டவர் கொடுத்த ஒரு எச்சரிக்கை, ஒரு வார்னிங் அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. அந்த ஆக்சிடெண்ட்க்கு அப்புறம் அவங்க வந்து மீண்டும் வந்து டிப்ரெஷனில் போயிட்டாங்க. ரொம்ப கில்ட்டு, ரொம்ப யோசிக்கிறது, நம்ம இப்படி இப்படியெல்லாம் இவ்வளோ வாழ்க்கை இப்படி போயிருக்கு, அப்புறம் சூசைடல் தாட்ஸ் அந்த மாதிரி நிறையா அப்படி இருந்தாங்க. ஃபுல்லு டார்க்னஸ் மாதிரி. ஆனால் அதுலேயும் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ஸ் வந்துச்சு. என்னன்னா, ஆண்டவர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் வாழ்க்கை நல்லா தான் போக போகுது, you are going to be okay அப்படின்னு. இப்போது அவங்க என்ன நம்புகிறாங்கன்னா, பரிசுத்த ஆவி தான் அவங்கக்கிட்ட அந்த நேரத்துலையும் கம்ஃபர்ட் பண்ணாங்கன்னு நம்புகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, இப்போ தான் அவங்க வாழ்க்கை வந்து லைட்டாக மாறுது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து அவங்க ஃபுல்டன் காலேஜில் வந்தாங்க. அங்கே வந்து அந்த ஃபுல்டன் அந்த அட்வான்ஸ் அட்வென்டிஸ்ட் யூனிவர்சிட்டி, அதனால் அங்கே வந்து எல்லா அட்வென்டிஸ்ட் டீச்சர்ஸ் இருந்தாங்க, அட்வென்டிஸ்ட் பிலீவ்ஸ். அதனால அவங்க ரொம்ப ஆர்கியூ பண்ணாங்க. அவங்க வந்து அவங்கள அவங்கள கூட ஆன்டி அட்வென்டிஸ்ட்னு சொல்லுவாங்களாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து அட்வென்டிஸ்ட் பிலீஃப்ஸ் எல்லாம் பிடிக்காது. அதனால கடைசியில் அவங்க வந்து அந்த காலேஜை விட்டுட்டாங்க. அவங்க அந்த காலேஜை விட்டா விட்டாலும் ஆண்டவர் அவங்கள விடல. அவங்க வந்து ப்ரேயர் பண்ணாங்க. அவங்க சொன்னாங்க, எனக்கு வந்து மீண்டும் படிக்கணும், இங்கே மீண்டும் வந்து சேரணும் அப்படின்னு. ஆனால் அவங்களுக்கு வந்து வழி தெரில. கடைசியில் அவங்க தங்கச்சியும் அவங்க ஹஸ்பண்டும் வந்து ஹெல்ப் பண்ணி அவங்களுக்கு வந்து அந்த ஸ்கூல் ஃபீஸை வந்து பே பண்ண ஹெல்ப் பண்ணாங்க. அப்படி தான் ஆண்டவர் வந்து அவங்களுக்கு வந்து கதவுகளெல்லாம் திறந்தாங்க. மெதுவாக அவங்க படித்தாங்க. நிறைய நிறைய பேருங்க அவங்க வாழ்க்கையில் வந்தாங்க. அவங்கள சரியான வழியில் எடுத்துன்னு போனாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து பேப்டிசம் எடுத்துக்கினாங்க. அவங்க வந்து அவங்க வந்து ஒன்றும் ஃபோர்ஸ் எல்லாம் எடுக்கல. அவங்களுக்கு வந்து நிஜமாலே ஒரு பிலீஃப் வந்துச்சு. அதனால அவங்க நம்பினாங்க, ஏசப்பாவை தான் இனிமேல் ஃபாலோ பண்ணோன்னு அவங்க பேப்டிசம் எடுத்துக்கினாங்க. அதுக்கப்புறம் அவங்க கடைசியில் என்ன சொல்கிறாங்கன்னா, மிஷன் ரிப்போர்ட்டில், இந்த ஆவிக்குரிய வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டம் இல்லை, அதாவது ரொம்ப ஈஸி இல்லை, இது வந்து ரொம்ப கஷ்டம். நான் வந்து இப்படி நிறையா ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கேன், ஆனால் இது வந்து வர்த்து அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இந்த உலகம் வந்து கொடுக்க முடியாத சமாதானத்தை அதனால தான் கொடுக்க முடியும். ஆண்டவர்னால தான் நம்ம இருதயத்தை நிஜமாவே சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. இப்போ சரா என்ன பண்ணுறாங்கன்னா, டெய்லி பைபிள் வாசிக்கிறாங்க, ஜெபம் பண்ணுறாங்க. அந்த காலேஜ்லேயும் வந்து எல்லார்கிட்டையும் வந்து ஆண்டவருடைய அன்பை வந்து சொல்கிறாங்க. இந்த பதிமூணாவது வாரம் காணிக்க வந்து அவங்களுக்கு வந்து இந்த காலேஜ் வந்து ஹெல்ப் பண்ண பில்ட் பண்ண வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கு. நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கொடுத்த தேர்ட்டீன்த் ஆஃபரிங் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கு. இந்த தடவை நம்ம கொடுக்குற ஆஃபரிங்ஸும் வந்து அவங்களுக்கு அங்கே ஹெல்ப் பண்ணும். அவங்க வந்து ஒரே ஒரு மெசேஜ் நம்மளுக்கு வச்சுருக்காங்க. என்னன்னா, நம்ம வந்து எப்போவுமே ஆண்டவர் வந்து விடவே கூடாது. நம்ம விழுந்தாலும் நம்ம நம்ம வழியை இழந்தாலும் நம்ம நடந்துகிட்டே இருக்கணும். நம்ம ஆண்டவர் எப்படி செரா வாழ்க்கையில் அதிசயத்தை செஞ்சாரோ அது மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் அதிசயத்தை செய்வார், நம்மளையும் விட மாட்டார். நன்றி. ஆமென்.